ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் மத்தி மீன் வருவல் எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் 1 கிலோ மத்தி மீன் வாங்கியிருந்தேன். அது கொஞ்சம் குழம்பு வச்சுட்டு கொஞ்சம் வறுவலாக செஞ்சுருக்கேன். இப்போ அதுக்கான ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். நான் ஒரு பவுலில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி சேர்த்துக்கிறேன். நல்ல கலர் கொடுக்கும் இது. சீரகத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக புளி கரைச்சி நான் சேர்த்துருக்கேன். ஒரு ஆஃப் லெமன் இருந்தால் கூட நம்ம சேர்த்துக்கலாம். லெமன் இல்லை அப்படின்றதுனால நான் புளியை கரைச்சி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். அதை இதோட கொஞ்சம் சேர்த்துக்க போகிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நான் க்ளீன் பண்ண வச்சுருந்த அந்த மத்தி மீனில் சின்ன சின்னதாக ஹோல் போட்டுக்கிறேன். கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நைஃப் வச்சியும் பண்ணிக்கலாம், சிசர் வச்சும் நம்ம பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணால் நல்லா உப்பு காரம் இறங்கும். மசாலாவில் நல்லா தடவிடலாம். தடவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம ஊற வச்சிடலாம். இந்த மாதிரி ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டா ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அப்போது நல்லா மசாலா நல்லா இறங்கி நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதே மாதிரி எல்லாமே தடவி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடானதுமே நம்ம மசாலா தடவி வச்சுருந்த மீனை ஒவ்வொன்றா பொரித்து எடுத்துக்கலாம். நான் ரெண்டு ரெண்டாக பொரித்து எடுத்துக்கலாம். இது சின்ன கடாயின்றதுனால 2 போட்டிருக்கேன். பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு 4-5 கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான மீன் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி எல்லாமே செஞ்சு எடுத்துக்கலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.